அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தேர்வு எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்வினை நல்ல முறையில் எதிர்கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம ஏற்கனவே PGTRB 2025 தேர்விற்கான GK plus எஜுகேஷனில் 40 வினாக்கள் கேட்பாங்க. பார்ட் பியில் மொத்தம் 150 வினாக்களில் 40 வினாக்கள் எஜுகேஷன் மெத்தடாலஜி ப்ளஸ் ஜிகேலேருந்து கேட்பாங்க. அதிலிருந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயரில் நடந்த முதுகலை ஆசிரியர் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்கள் யாராவது PGTRB எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம தினந்தோறும் PGTRB சார்ந்து மோட்டிவேஷன் வீடியோ வந்து தொடர்ந்து கொடுக்கலான்ட்டு இருக்கோம். நம்ம வீடியோவோட நோக்கமே ஒரு சிறு தூண்டுதல் இந்த வீடியோவின் மூலமாக உங்களுக்குள் ஏற்பட்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த இன்ட்ரெஸ்டோடு நன்கு தயாராகி வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெற்று நீங்கள் எல்லாருமே பிஜி அசிஸ்டன்ட் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். முதல் வினா, பாக்சைட் எந்த சுரங்க முறை மூலம் எடுக்கப்படுகின்றது? விடை திறந்த வெளி. இதெல்லாம் நம்ம பள்ளி பாடப்புத்தகத்திலிருந்து தான் நேரடியாக கேட்டிருக்காங்க. அடிப்படை வினாக்கள் தான். இரண்டாவது வினா, கனடாவில் காணப்படும் வேட்டையாடுபவர்கள்? விடை எஸ்கிமோஸ். மூன்றாவது வினா, எந்த காந்தத்தின் வலிமையை மாற்றியமைக்க முடியும்? எந்த காந்தத்தின் வலிமையை மாற்றியமைக்க முடியும்? ஆப்ஷன் சி மின்காந்தம். கீழ்கண்டவற்றுள் எந்த உலோகம் அதிகபட்ச உருகுநிலையை பெற்றுள்ளது? விடை ஆப்ஷன் டி டங்ஸ்டன். சூரிய மின்கலம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொருள் என்ன? சூரிய மின்கலம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொருள் சிலிக்கன். தமிழரின் சமுதாயம் மற்றும் பொருளாதாரத்தை பற்றி கூறும் நூல் எது? விடை தொல்காப்பியம். இது வந்து நமக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே வந்து டி கொடுத்துருந்தாங்க, ஃபைனல் ஆன்சர் கீழே பி. இதுக்கு வந்து சரியான விடை வந்து தொல்காப்பியம் தான். பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? திலகர்.
கீழே தரப்பட்டுள்ளவற்றில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. எது வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த யுனெஸ்கோவை பாருங்கள், இதுதான் வந்து சரியாக இருக்குது, மீதி எல்லாம் தவறு. UNESCO, United Nation Educational Scientific and Cultural Organisation, இதுதான் வந்து சரியாக இருக்குது. அப்போ அதுதான் சரியான விடை. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகளில் இவற்றில் எது வராதுன்னு கேட்டிருக்காங்க. அதை பாருங்க, இதில் எது வராது அப்படிங்கிறது நீங்கள் இதில் படித்து பார்த்தாலே தெரியுதுங்க. பாருங்க, பொது தேர்தலில் வாக்களிப்பது அது வந்து அடிப்படை கடமைகளில் வந்து வராது. மீதி எல்லாம் வரும் பாருங்க. அடுத்த வினா, அவசர சட்டங்கள் எத்தனை வாரங்களுக்குள் இல்லை மாதங்கள் நாட்களுக்குள் மாநில சட்டமன்றங்களின் ஏற்பை பெற வேண்டும்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான வினா. 6 வாரங்கள். இதுவுமே நம்மளுடைய பள்ளி பாட புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. சிலபஸ் அதுக்கு தான் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதில் ஓரளவு உங்களால் என்ன முடியுமோ கவர் பண்ணுங்க. எல்லாம் அடிப்படை சார்ந்த விஷயங்கள் தான் நிறைய கேட்பாங்க. இந்த 10 இப்போ ஜிகே வந்து இதளவு 10 வினாக்களுமே முடிஞ்சிச்சு. இனிமேல் வந்து நம்ம எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு வந்து 30 வினாக்கள். திட்ட ஆராய்ச்சி மையம், அதாவது இந்த சென்டர் ஃபார் பாலிசி ரிசர்ச், இந்தியாவின் ஒரு முன்னோடி பொதுத்திட்ட சிந்தனையகம் எந்த வருடம் வந்து சிபிஆர் வந்து எந்த வருடம் வந்து நிறுவப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. விடை 1973. அடுத்த வினா பாருங்க, இதுவும் நமக்கு நேரடியாக புத்தகத்தில் இருக்கிறது தான். கற்பதற்கான சுதந்திரம் இவரின் ஒரு உன்னதமான படைப்பு. இதனில் கற்றலுக்கான உயர்நிலைகளான பச்சாதாபம், மதிப்பு மற்றும் உண்மைத்தன்மை விளக்கப்பட்டுள்ளது. விடை யார் சொன்னது? கார்ல் ரோகர்ஸ். அடுத்த வினா பாருங்க, எந்த கோட்பாடானது தூண்டல் துலங்கலை எஸ்ஆர் லேர்னிங் இயைபுகளை உருவாக்குவதை காட்டிலும் புரிதல் மற்றும் உருவமைவு மேற்கொள்ளலை முன்னிலைப்படுத்தும்? டால்மன் குறியீடு. இந்த டால்மன் சைன் வந்து படிச்சிருப்பீங்க, அதில் தான் இந்த கோட்பாடு வந்து இதை சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, எல்லாமே நமக்கு வந்து ஏற்கனவே இருக்கக்கூடியது தான் இருக்குது, ரிப்பீட்டடாக வந்ததும் இருக்குது ஒரு சில வினாக்கள். டாக்ஸ் டு டீச்சர்ஸ் என்ற புத்தகத்தை எழுதியவர் வில்லியம் ஜேம்ஸ். வில்லியம் ஜேம்ஸ் தான் அதுக்கு சரியான விடை. நீங்கள் எப்பயுமே வந்து இந்த ஆங்கிலம் வடிவம் தமிழ் வடிவத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ மற்ற மேஜருக்கு தமிழ் மேக்ஸாக இருக்கட்டும், ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும். இப்போ இங்கிலீஷ் மேஜருக்குன்னா இங்கிலீஷில் மட்டும் இருக்கும், தமிழ் மேஜர்னால் தமிழில் மட்டும் இருக்கும். ஆனால் நீங்கள் இங்கிலீஷில் வெர்ஷன் தான் அதில் பிழைகள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இங்கிலீஷில் உள்ளது தான் எடுத்துப்பாங்க அப்படிங்கிறத நமக்கு கொடுப்பாங்க. அதனால் அதையும் வேணால் முடிந்தால் பார்த்துக்குங்க.
அடுத்து பாருங்க, செல்ல பிராணிகளை பராமரிப்பது என்பது எந்த இணக்க முறைன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு வந்து நீங்கள் இந்த தற்காப்பு நடத்தைகள்லாம் நீங்கள் சைக்காலஜியில் நிறையவுக்கு படிச்சிருப்பீங்க. எனக்கெல்லாம் கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி 12 வருஷத்துக்கு முன்னாடி படித்தது இன்னமும் ஞாபகம் இருக்குது ஓரளவு. இதில் வந்து செல்ல பிராணிகளை பராமரிப்பது அப்படிங்கிறது மடை மாற்றத்துக்கு அந்த இதில் தான் ஒரு மடை மாற்றம், சப்ளிமேஷன். இது நேரடியாக புத்தகத்திலே இருக்குது. அடுத்து பாருங்க, சிக்காகோ பல்கலைக்கழகத்தை சார்ந்த பெஞ்சமின் ப்ளூம் இணை பணிபுரிவோர் மற்றும் சகாக்கள் சேர்த்து கல்வியியல் நோக்கங்களுக்கான வகைப்பாட்டினை துவங்கிய ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. 1956. அடுத்த வினா பாருங்க, இந்த WAIS தேர்வின் செயல்திறன் அளவுகோலின் உப தேர்வுகளில் எந்த வகை தேர்வானது குறியீடு மாற்ற தேர்வாகும்? இதனை பொதுவாக மொழி அல்லது நுண்ணறிவு அளவுகோல்களுடன் சேர்க்கலாம்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம அந்த மொழி அளவுகோல்னால டிஜிட்டல் சிம்பல் தான், எண்ணிலக்க குறியீடு. அடுத்தது பாருங்க, பூனை என்பதனை அங்குலம் மற்றும் பூனை என்பதனை கொக்கி என்பதனோடு இணைத்தறிவதனை விடவும் பூனை என்பதனை நாய் என்பதோடு மிக எளிதாக ஒரு மாணவரால் இணைத்து கற்க முடிவது எதற்கு எடுத்துக்காட்டுன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. இது நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தால் 4 விடைகளையுமே முதல்ல பார்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து புரியும். நீங்கள் எடுத்த உடனே வந்து முதல் இதை பார்த்தாலே உங்களுக்கு சரியான விடை மாதிரி தெரியும். அப்படி பார்க்கக்கூடாது. முதல்ல 4 விடைகளுமே நீங்கள் ஒரு முறை பார்த்தாலே தெரியும். இணை இயைபு கற்றல், இதுதான் அதற்கு இணையாக இருக்கிறது. இந்த இதுதான் அது இணை இயைபு கற்றல். ஒரு சில வினாக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வித்தியாசமாக இருக்கக்கூடியதான் நிறைய வினாக்கள் வந்து விடை வரும். அடுத்த வினா, கற்பவர் அவரது நடத்தையில் குறிப்பிட்ட வகை பண்பியல்புகளை உள்ளீர்த்து கொள்ள முனைப்புடன் செயல்படுவார். உணர்வுசார் புலனின் இந்த நிலை என்னன்னு கேட்டிருக்காங்க. உணர்வுசார் புலனின் இந்த நிலை என்ன அப்படிங்கிறது நீங்கள் வேணால் இங்கிலீஷ்லேயும் படித்து பார்க்குறது பெட்டராக இருக்கும். சரிங்களா? நம்ம நிறைய பேர் அது மாதிரி PDF கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து இன்னொரு 2 நாட்களுக்குள்ளார ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கோம், அதற்கான பிடிஎஃப்பும் இந்த வரைக்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு 2 நாட்களுக்குள்ளார நான் வந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? இதற்கு சரியான விடை விழுமியம் சார்ந்த பண்பியல்பாக்கம், கேரக்டரைசேஷன் பை எ வேல்யூ. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் விடைகளை பார்த்தே ஓரளவு நமக்கு வந்து ஒரு முடிவுக்கு வந்துடலாம்.
அடுத்த வினா, இவ்வகை கற்றலில் கற்பவருக்கு மீட்டறிதலுக்கான சுதந்திரம் குறைவானது. இது நல்லா நமக்கு தெளிவாக நம்ம படிச்சிருக்கோம் ஒவ்வொரு இதுக்கும். இப்போ பாருங்க, கற்பவர் வார்த்தைகளை அது வழங்கப்பட்ட வரிசையின் அடிப்படையிலேயே மீட்டறிய எதிர்பார்க்கப்படுகின்றார். அவங்களுக்கு கற்பவர்களுக்கான சுதந்திரம் குறைவுங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணியே நம்ம புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் 4 விடைகளை வந்து முதல்ல நல்லா பாருங்கள். இணை தொடர்பு கற்றல், உடல்நிலை நினைவு கூறுதல், அந்நிய தொடர்பு கற்றல், சீரியல் லேர்னிங், அதாவது தொடர்நிலை கற்றல். அதில் தான் வந்து கற்பவர்களுக்கான சுதந்திரம் வந்து அது கம்மியாக, அதில் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதுதான் தொடர்நிலை கற்றல், இந்த சீரியல் லேர்னிங். தேவையான உள்ளீட்டு நடத்தை என்பது உயிரியின் குறிப்பிட்ட துலங்கல்களின் கிடைத்த தன்மையாகும். இது என்ன வகை கற்றல்னு கேட்டிருக்காங்க. என்ன கற்றலாக இருக்கட்டும் இல்லை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேவையான உள்ளீடு நடத்தை என்பது உயிரியின் குறிப்பிட்ட துலங்கல்களின் கிடைத்த தன்மையாகும். துலங்கல், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சரியான பதில் இன்ஸ்ட்ருமெண்டல் லேர்னிங், அதாவது கருவிசார் ஆற்றல், கருவிசார் கற்றல். இங்கிலீஷில் உள்ளதை நீங்கள் தயவுசெய்து பார்த்துக்குங்க. அதுதான் வந்து நமக்கு தமிழில் வந்து உங்களுக்கு அந்த வார்த்தைகளை படித்து பார்க்கும்போது நமக்கு உங்களுக்கு எக்ஸாம் ஸ்க்ரீனில் வந்து கரெக்டாக காமிக்கும். அடுத்து பாருங்கள், எந்த கோட்பாடானது இவ்வாறு குறிப்பிடுகின்றது? கடந்த காலத்தினில் ஒரு தூண்டல் தொகுப்பின் முன்னிலையில் என்ன மேற்கொள்ளப்பட்டதோ அதே விளைவானது தூண்டல் ஒருமைப்பாட்டின் போது நிகழும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் வந்து இந்த ரீகன்சி, அண்மை கோட்பாடு, இதுவுமே இருக்குது புத்தகத்தில். பின்வருவனவற்றுள் எந்த ஒரு செயல் வகையானது கணினி உதவியோடு கற்பித்தல் பயன்முறை அல்லன்னு கேட்டிருக்காங்க. கணினி உதவியோடு கற்பித்தல் பயன்முறை அல்ல. நீங்கள் 4 விடையுமே முதல்ல நீங்கள் படித்து பார்த்தாலே இதில் எளிமையாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ முதல்ல பாருங்கள், ப்ராப்ளம் சால்விங், அது வந்து நம்ம கண்டிப்பாக கணினி உதவியோடு கற்பித்தல் கண்டிப்பாக செய்யலாம். தேர்வு நிரல், அதாவது டெஸ்ட் அஜெண்டா, அது கொஞ்சம் இருங்க. அடுத்து பாருங்கள், ஆத்தர் மோடு, ஆசிரியர் பங்கு, தொடர் செயல்பாடும் மற்றும் பயிற்சி, இதுவும் செய்யலாம். ட்ரில் மற்றும் அண்ட் ப்ராக்டிஸ். இதில் வந்து எது வந்து கணினி உதவியோடு கற்பித்தல் பயன்முறை அல்லங்கிறது வந்து தேர்வு நிரல் தான், டெஸ்ட் அஜெண்டா. கற்பித்தல் பயன்முறை கேட்டிருக்காங்க, அதனால் அந்த வார்த்தையை நீங்கள் சரியான முறையில் பாருங்க, கற்பித்தல் பயன்முறை.
அடுத்து பாருங்க, மொழியாளரான இவரின் கருத்துப்படி மொழி உயிரியின் ஆதாரம் எனவும் குழந்தைகள் மொழியினை கற்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட வழிமுறைகளில் உயிரி சார்புத்தன்மையோடு தயாராகி விடுகின்றனர் என்ற தமது கருத்தினை தெரிவித்தவர். இதுவும் நமக்கு இருக்கு. நவோம் சோம்ஸ்கி, அதுவுமே நமக்கு புத்தகத்தில் இருக்கு. நவோம் சோம்ஸ்கி. அடுத்து பாருங்க, முக்கியமான வினா. எந்த கோட்பாடானது கற்றலை குறிப்பிட்ட தூண்டலுக்கான விளக்க நிலை மற்றும் தன்னியக்கு துலங்கல் அல்லது மனத்திறன்கள் சார்ந்த ஒரு நுண்ணறிவு செயல்பாடாக கருத்துரை செய்துள்ளது? இதனால் இங்கிலீஷில் நம்ம நல்லா படித்து பாருங்கள். நமக்கு அந்த நீங்கள் அதிலே இருக்கும் இன்சைட்ஃபுல் லேர்னிங், அந்த உட்காட்சி வழி கற்றல், கோகுலரின் இந்த உட்காட்சி வழி கற்றலில் தான் அந்த இது வந்து வரும், உட்காட்சி வழி கற்றல். அடுத்த வினா பாருங்க. இந்த கான்சியஸ்னஸ் சுவிட்சுன்னு சொல்லுவாங்கல்ல, எதானது தனவு மன பொத்தானாக செயல்படுகின்றது? தனவு மனத்தினை செயல்பட வைக்கவும் செயல்படாது செய்யவும் தனவு செயல்பாடுகளை மேற்கொள்ளும் மூளையின் பகுதிகளுக்கு தகுந்த குறியீடுகளை இவை அனுப்புகின்றதுன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, இதை நீங்கள் அந்த படித்து பார்த்தா தெரியும். Zone of proximal development ZPD அது வந்து கிடையாது, மேம்பட்ட வளர்ச்சி மண்டலம் இல்லை. உணர்வு நிலை அதுவும் வராது. டி ஆக்சிரைபோ நியூக்ளிக் ஆசிட் அதுவும் வராது, அமிலம். இதில் வந்து ஈஸியாக நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நீங்கள் படித்து பார்த்தாலே போதும். நுண் வளைய செயல்பாட்டு அமைப்பு, அதாவது ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் RAS, அதுதான். கல்வி தத்துவம் இறையுணர்வு தேவையினையே கல்வியின் நோக்கமாக கருதுகிறது. எந்த கல்வி தத்துவம் கேட்டிருக்காங்க பாருங்க. அது வந்து ஐடியலிசம் தான், கருத்தியல். அடுத்த வினா பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எது வந்து கல்வியியல் செயல்நிலைகளை பகுப்பாய்வு செய்யும் மற்றும் அதனை திறம்படுத்தும் காரண விமர்சன சிக்கல் தீர்த்தல் முறைன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து எப்படின்னா சிஸ்டம் அப்ரோச் தான், திட்ட அணுகுமுறை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம வந்து 2-3 முறை வினாக்களை வந்து படித்து பார்க்கணும். அப்போ தான் நமக்கு அதில் என்ன கேள்விக்கான அர்த்தமே தெரியும். இப்போ நம்ம வந்து விரைவாக தான் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் தேர்வு நேரத்தின் போது நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிக்க முன்னாடியே தயாராக தான் போவீங்க. 2-3 முறை வாசித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். 4 ஆப்ஷனுமே பார்த்த பிறகு தான் முடிவு பண்ணணும் விடையை.
அடுத்து பாருங்க, பொருள், தோற்றம் மற்றும் நோக்கம் இவைகளின் ஒருமைப்பாடு, இவை ஒருமைப்பாட்டின் மும்முனை சிந்தனை. இக்கருத்தை கூறியவர். இதுவும் நம்மளுக்கு தெரிஞ்ச, இது நேரடியாக இது அந்த லைனோடய இருக்குது, ப்ரொஃபைல். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது மாணவர்களுக்கு கிடைக்கப்பெறும் தகவல்களை அதன் நிலையான செயல்திறனின்று நிகழ் செயல்திறனை ஒப்பீடு செய்வதறிவதனை குறிக்கின்றது? இது வந்து பின்னூட்டம். இதுவுமே நமக்கு வந்து இருக்குது. ஃபீட்பேக்குன்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் அது ஃபீட்பேக். நீங்கள் வந்து ஒரு சில ஆப்ஷனை வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே பார்த்தா தான் ஈஸியாக. இப்போ ஃபீட்பேக்குன்னா இப்போ மேலே கொடுத்ததுக்கு ஈஸியாக பர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ணுவோம்னா கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பின்னூட்டம். மூன்றாம் அகில இந்திய கல்வி கணக்கெடுப்பு எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? The third All India Educational Survey was undertaken in the year பார்த்தீங்கன்னா 1973, 1973. கல்விக்கான செலவு என்ற திட்ட அறிக்கையினை தயார் செய்வது எதுன்னு கேட்டிருக்காங்க. இது நமக்கு தெரிஞ்சது தான், NCERT தான். கற்பனை கதைகள் எவற்றில் கொடுக்கப்பட்ட ஒரு சோதனையாகும்? கற்பனை கதைகள், அந்த இதை நல்லா பாருங்க. கற்பனை கதைகள், இதில் நீங்கள் வாய்மொழி அல்லா சோதனை, தூண்டலை, இதெல்லாம் வரவே வராது. வாய்மொழி தூண்டலை பயன்படுத்தும் வாய்மொழி சோதனையில் தான் verbal task using verbal stimuli இதில் தான் வரும். வெர்பல் அதுவும் புத்தகத்தில் தான் இருக்குது. கல்வியில் மேன்மையை மீட்பிப்பது மற்றும் குழந்தைகளுக்கு சிறந்தது எது என்பதனை எவரின், இது வந்து யாருடைய படைப்புகளாகும்னு கேட்டிருக்காங்க. இவர் பொதுப்பள்ளி மாற்று அமைப்பு முறைகளில் கவனம் செலுத்தியவர். இதுவுமே நமக்கு வந்து நீங்கள் நிறைய புக்ஸை ரெஃபர் பண்ணுவீங்க, அதில் கொடுத்துருக்காங்க மரியோ டி பாண்டினி. இதுதான் வந்து இதற்கான சரியான பதில். த அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் நோக்கங்களாக கருதப்படுவது வினவல், ஆவல், ஆக்கத்திறன், புறவையத்தன்மை மற்றும் அழகுணர்வு புலன்தன்மை இவைகள் சார்ந்த திறன்கள் மற்றும் விழுமங்களின் மேம்பாடாகும். இது வந்து சயின்ஸ் எஜுகேஷன் தான், அறிவியல் கல்வி.
நீங்கள் இங்கிலீஷில் நல்லா படித்து பார்த்தாலே தெரிஞ்சுட்டீங்க. கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. இந்த நெறிப்பிறழ் என்பது நீங்கள் ஒவ்வொன்றா படித்து பாருங்கள். மரபு வழி குணநலனா, இல்லை கற்றல் எதிர்வினையா, இல்லை தன்னிச்சையான செயல்முறையா, இல்லை எதிர்வினையான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நமக்கு வந்து லேர்ன்டு ரியாக்ஷன் தான், அதுதான் அந்த நெறிப்பிறழ், அதாவது கற்றல் எதிர்வினை. செயல்படு ஆக்க நிலையிருத்த கோட்பாட்டில், செயல்படு ஆக்க நிலையிருத்த கோட்பாட்டில் எதானது மற்ற தூண்டல்கள் பயிற்சியின் போது பயன்படுத்தப்பட்ட தூண்டல்களைப் போன்று துலங்கல்களை உருவாக்கும் திறனை எடுத்துக்கொள்கின்றது என்பதனை பொருட்படுத்துகின்றதுன்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ்லேயும் ஒரு தடவை பார்த்துங்க. இந்த ஆப்பரண்ட் கண்டிஷனல் தியரி அது வந்து அது முடிவுற்ற நிலையா, வேறுபடுத்துதலா, தூண்டல் பொதுமைப்பாடா, நோக்குடைமையா? நீங்கள் அதில் கேள்வியில் இருக்கிற வார்த்தைகளை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுவுமே நீங்கள் ஸ்கின்னரின் செயல்படு ஆக்கல் நிறுத்தத்திலே படித்தாலே புரியும். இந்த ஸ்டிமுலஸ் ஜெனரலைசேஷன் தான் தூண்டல் பொதுமைப்பாடு. அடுத்த வினா, இணை மீள்நிலை சிந்தனை மற்றும் ஆக்கப்பூர்வமான மேலும் ஆதாரத்தினை மதிப்பிடக்கூடிய சிந்தனை முறை என வரையறை செய்யலாம். இச்சிந்தனையானது எண்ண கருத்துகளின் ஆழமான பொருள் மேலும் பல்வேறு அணுகுமுறைகள் மற்றும் கருத்துக்களை சார்ந்த வெளிப்படையான மனநோக்கு இவைகளை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. இது என்னென்னா கிரிட்டிக்கல் திங்கிங்கா, டைவர்ஜென்ட் திங்கிங்கா, அப்ட்ராக்ட் திங்கிங்கா, லேட்ரல் திங்கிங்கான்னு கேட்டிங்கன்னா இது அதில் கிரிட்டிக்கல் திங்கிங் தான் வரும். உயர்நிலை சிந்தனை தான் அது. இங்கிலீஷில் படித்து பார்த்தாலே தெரியும் கேள்வி. Thinking reflectively and productively and evaluating the evidence, இதிலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து கிரிட்டிக்கல் திங்கிங் தான், உயர்நிலை சிந்தனை தான். அடுத்து வந்து எந்த கருத்தாய்வானது ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகிகளிடம் அவர்கள் பள்ளிகளின் பணி நிலைமைகள் மற்றும் கற்றல் சூழல்கள் பற்றி பலதரப்பட்ட சவால்களை சந்திக்கும் நாடுகளுக்கு உதவ கேட்டறிகின்றதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து 4 விடையும் நல்லா பாருங்க. விடை வந்து ஆப்ஷன் பி டாலிஸ், TALIS. இதுவுமே புத்தகத்தில் இருக்கு. அடுத்த வினா, மனப்போக்கு செயலற்ற நிலையில் இருக்கும்போது அதனை இவ்வாறாக அழைக்கலாம் என உட்வர்த் பரிந்துரைத்தல. உட்வர்த் இதுவும் நமக்கு புத்தகத்தில் இருக்கு. இல்லை நேரடியாக இருக்காது, நீங்கள் அந்த படிச்சிருந்தாலே அதை வைத்து அடிப்படையாக வைத்து நம்ம ஈஸியாக விடை கண்டுபிடிச்சிடலாம். கவனச்சிதறலா வாய்ப்பே கிடையாது. கவனமின்மை அதை பற்றிலாம் அவர் சொல்லவே இல்லை. ஆர்வமின்மை சொல்ல. அந்த டிஸ்போசிஷன், அந்த மாறுபட்ட போக்கு.
அனைவருக்கும் மிக்க நன்றி.